அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்கு. சுமார் ஐம்பது பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. நூறு பேருக்கு பக்கமாக ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. மீடியா அண்ட் சோசியல் மீடியா பொறுத்தளவுக்கு இன்னொரு கொஞ்ச நாளைக்கு அது பரபரப்பாக போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த பரபரப்பு வந்துச்சுன்னா இதை மறந்துட்டு அடுத்ததுக்கு போயிடுவாங்க. ஆனால் இந்த விஷயம் பொது சமூகத்துக்கு உண்மையிலேயே சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா மது மது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கு அடுத்து நடக்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசம்பாவிதங்கள் எல்லாமே வந்து அது மது குடிச்சவங்களோட மட்டும் போயிடாது, மது குடிக்காதவங்களையும் பாதிக்கும். எப்படி பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வாகனத்துல போயிட்டு இருக்கோம், ரோட்ல போயிட்டு இருக்கோம், எதிர வர்றவங்க மது போதையில வந்து பெரிய வாகனத்துல நம்ம மீது மோதுனாங்கன்னா நமக்கு ஆபத்து. இந்த மாதிரி மதுவினால மது அடி மதுக்கு அடிமையாகாதவங்க இல்ல மது பயன்படுத்தாதவங்க கூட பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி வந்து மதுவினால மது குடிச்சதுக்கு அப்புறம் நடக்கிற கிரைம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதுல வந்து மது குடிக்காதவங்களும் பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. முதல்லங்க இந்த கள்ளக்குறிச்சி மரணங்களை நீங்க டீகோட் பண்ணி பாத்தீங்க, மரணங்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவங்களை டீகோட் பண்ணி பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் கண்கூடா தெரியுது. எப்படின்னு எப்படி பாத்தீங்கன்னா, வயது வித்தியாசம் இல்லாம பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஆண் பெண் பேதம் இல்லாம பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா மரணம் அடைஞ்சவங்கள பெண்களும் இருக்காங்க. சில குடும்பங்களை பாத்தீங்கன்னா தாய் தந்தை ரெண்டு இருவருமே இறந்திருக்காங்க. அந்த குழந்தைகளை ஒரு சப்போர்ட் இல்லாம இருக்கு. சோ இந்த விஷயத்தையும் நாம நோட் பண்ண முடியுது. அதே மாதிரி நேரங்காலமெல்லாம் இல்ல, காலங்காத்தால போய் குடிச்சிருக்காங்க. வேலைக்கு போறதுக்கு முன்னால காலங்காத்தால போய் குடிச்சிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ நேரங்காலமெல்லாம் இல்ல, என் நேரம் கிடைக்குது. அதே மாதிரி நீண்ட காலமா இந்த விஷயம் நடந்துட்டு இருந்திருக்கு. அது வந்து நீங்க பாதிக்கப்பட்ட சைட்ல இருந்து பேசும்போது பாத்தீங்கன்னா இது ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கதா சொல்றாங்க. சில பேர் வந்து ரெண்டு மூணு வருஷங்கிறாங்க, சில பேர் இருபது வருஷமா நடந்துட்டு இருக்குங்கிறாங்க. சோ இது பொதுவில் வந்து ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டின்னு கைது செய்யப்பட்ட நபர் பாத்தீங்கன்னா நிறைய முறை கைதாயிருக்கார் இதே கேஸ்ல அப்படிங்கிற தகவல் நீங்க டிவில எல்லாம் பார்க்க முடியுது. சோ இதையெல்லாம் தாண்டி இந்த கள்ளச்சாராயம் எப்படி ரெகுலரா விற்கப்பட்டிருக்கு, அது கண்டிப்பாகவே நாம யோசிக்க வேண்டிய விஷயம். முதல்ல அதுக்கு முன்னாடி இந்த மது மதுக்கடையில அனுமதிப்பது அனுமதிப்பது தொடர்பாக அரசு முடிவெடுத்த போது அரசு சொன்ன விளக்கம் என்ன அப்படின்னா, நம்ம மதுக்கடையில திறக்கல அப்படின்னா கள்ள சாராயம் சம்பந்தப்பட்ட மரணங்கள் நிறைய வரும், இது வந்து நம்ம மக்களுக்கு பாதிப்பான விஷயம், அதனால வந்து நாமளே வந்து ஒரு குவாலிட்டி, அதாவது நீங்க இப்ப கள்ள சாராயம் அப்படிங்கிற அதனுடைய குவாலிட்டி நாம என்ஷூர் பண்ண முடியாது. அது வந்து இந்த மாதிரி விஷ சாராயங்கள் கூட வந்துடுற வாய்ப்பு இருக்கு. அதே வந்து நீங்க ஃபேக்டரியில தயார் பண்ணப்பட்ட மது அப்படின்னா வந்து அதுக்கு வந்து ஒரு குவாலிட்டி மினிமம் குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்கும். அதனால வந்து மது கடையில திறந்துடலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் கொண்டு வந்தாங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா லைசன்ஸ் வந்து பிரைவேட்டு கொடுத்துருந்தாங்க. அதாவது வந்து மதுக்கடை லைசன்ஸ் வந்து பிரைவேட்டு கொடுத்துருவாங்க. அவங்க வந்து லைசன்ஸுக்கு ஃபீஸ் கட்டிட்டு அந்த ஒரு வருஷத்துக்கு எடுத்து நடத்துவாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா சிண்டிகேட் போட்டு அந்த லைசன்ஸ் ஃபீஸ் வந்து ஏலத்தில் எடுக்கிறது வந்து எல்லாருமே கம்மியான ஏலத்துக்கு எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, டாஸ்மார்க் மூலமா நம்ம நடத்தலாம், மதுபான கடையில டாஸ்மார்க் மூலமா அது அரசே நடத்தலாம் அப்படின்னு ஆரம்பிச்சதை இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடிங்கிறாங்க வருமானம், அந்த அளவுக்கு போய் நிக்குது. இப்ப இந்த கள்ளசாராய மரணத்துக்கு யார் பொறுப்பேற்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சைடு வந்து காவல்துறை காவல்துறை அது வேற மதுவிலக்கு காவல்துறை, அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ், மூணு இது மூணு டிபார்ட்மெண்ட் இதுக்கு பொறுப்பேற்கணும். ஏன்னா காவல்துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல நடக்கிற குற்றச்செயல் எல்லாம் அவங்க கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. இப்போ சின்ன இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தவறுகள் கிராமத்து சைடு இல்ல சிட்டி சைடு நடக்கும்போதே வந்து காவல்துறை வந்து ஈஸியா வந்து பிடிச்சிருவாங்க. அது யாரோ ஒருத்தர் பக்கத்துல இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி விட்டா வந்து பிடிச்சிருவாங்க. ஆனா இவ்வளவு பெரிய விஷயம் நீண்ட நாளா நடந்துட்டு இருக்கு. அது அந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து ரிப்பீட்டடா இந்த கேஸ்ல அரெஸ்ட் ஆயிட்டு இருக்காரு. இதை எப்படி காவல்துறை கண்காணிக்க போனா கண்காணிக்காம விட்டாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கே கேள்வி. அதே மாதிரி வந்து மதுவிலக்கு காவல்துறை வந்து இதை என்ன பண்ணாங்க? ஏன்னா அவங்க வேலையே இதுதானே, கள்ளச்சாராயம் இந்த மாதிரி சட்டப்பூர்வமான சாராய உற்பத்தி இதையெல்லாம் கட்டுப்படுத்துறது தானே அவங்க வேலை. இது வந்து அவங்க ஃபைல் இருக்கும்ல, இந்த இந்த பர்சன் வந்து இந்த வேலையில் நடந்து இந்த கண்ணுக்குட்டிங்கிற நபர், அது அது போக இந்த மது விற்பனையாளர்களை யார் யாருன்னு தெரியும் அவங்களுக்கு, அந்த ஃபைல் இருக்கும். ஸோ அவங்களை ரெகுலராக கண்காணிச்சிருக்கணும். எப்படி கண்காணிக்காம விட்டாங்க அப்படிங்கிறது இரண்டாவது கேள்வி. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா உளவுத்துறை எப்படி கோட்டை விட்டது? கண்டிப்பா உளவுத்துறைக்கெல்லாம் வந்து தகவல் வந்து போயிருக்கணும். இல்ல அவங்ககிட்ட தகவல் போகல அப்படின்னா உளவுத்துறையினுடைய செயல்பாடு சரியில்லைன்னு அர்த்தம். கண்டிப்பா இந்த மாதிரியான பெரிய கிரைம் எல்லாம் வந்து கண்டிப்பா உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கணும். அது எப்படி உளவுத்துறைக்கு தெரியாம போச்சு, அவங்க எப்படி முதல்வருக்கு வந்து தகவல் சொல்லாம போனாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அப்படியே அதை விட்டுட்டு அப்படியே ரெவென்யூ சைடு வந்தீங்க அப்படின்னா நீங்க ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு கிராமத்துக்கு இல்லை ஒவ்வொரு ஏரியாவுக்கு மணியார் இருப்பாரு, மணியார் கீழே தண்டக்காரன் இருப்பாரு. அதே வந்து அந்த அந்த பகுதியில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். விஏஓ அசிஸ்டன்ட்டுக்கு வந்து கண்டிப்பா தெரியும். அவரு மணியார் தகவல் கொடுத்துருக்கணும், மணியார் ஆர்ஐ தாசில்தாருக்கு தகவல் கொடுத்துருக்கணும். இதெல்லாம் எப்படி மிஸ் ஆச்சு அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. அப்படியே மக்கள் பிரதிநிதிகள் சைடு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நீங்க வில்லேஜ் பஞ்சாயத்தா இருந்ததுன்னா ஒரு வார்டு மெம்பர் இருப்பாரு, ஒரு கவுன்சிலர் இருப்பாரு, ஒரு தலைவர் இருப்பாரு. இதே டவுன் நீங்க நகராட்சி மாநகராட்சி எல்லாம் போயிட்டீங்கன்னா கவுன்சிலர் இருப்பாங்க. ஸோ அந்த கவுன்சிலருக்கோ வார்டு மெம்பருக்கோ தலைவருக்கோ வந்து ஒவ்வொரு வீதியும் அத்துப்படி அத்துப்படியா இருக்கும். எங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது தெளிவா தெரியும். இவங்க ஒன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய ஒன்றிய செயலாளர், இல்லைன்னா ஒரு சேர்மன், இல்லைன்னா ஒரு எம்எல்ஏ, இல்லைன்னா மந்திரி, இவங்ககிட்ட யாராச்சும் தகவல் சொல்லி அண்ணே இந்த மாதிரி நடக்குது, எங்க பகுதியில் நடக்குது, இது வந்து தவறா போயிடும், மக்கள் பாதிப்படைவாங்க, அதே மாதிரி நம்ம ஆட்சி கெட்ட பேர் வரும், இந்த மாதிரி எப்படி சொல்லாம போனாங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. அடுத்தது அப்படியே இந்த விஷயத்தை விட்டு நகர்ந்து அந்த இழப்பீடு கொடுத்தாங்க. ஒரு பத்து லட்ச ரூபாய் இறந்தவங்க குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. அந்த பத்து லட்ச ரூபாய் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியலான ஒரு டாபிக் ஆகுது. ஏன்னா வந்து அதை ஆதரிச்சு சில பேர் பேசுறாங்க, எதிர்த்து சில பேர் பேசுறாங்க. பொதுவா ஒரு மரணம் நடந்திருக்கு, அந்த வீட்டுல இழப்பு நடந்திருக்கு, வேதனையான விஷயம்தான், துக்கமான விஷயம்தான். அந்த குழந்தைகளுக்கு அந்த குடும்பத்தாருக்கு எல்லாரும் துணை நிற்கணும், மறுக்க முடியாத உண்மை. ஆனா இந்த பத்து லட்சம் அப்படிங்கிறது இப்பவும் பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னால போன வருஷம் நடந்த விஷயத்துக்கும் பத்து லட்சம், அந்த கள்ளச்சாராய மரணத்துல மரணம் அடைஞ்சவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க. துக்கம் துரதிருஷ்டவசமானது. இந்த மாதிரி இழப்புக்கள் நடந்தா அந்த குடும்பம் பாதிக்கும். ஆனா இது மட்டும்தான் துயரமா? இதை விட துயரமெல்லாம் ஒண்ணும் இல்லையா? ஏன்னா இது வந்து அந்த இறந்து போனவங்க கள்ளச்சாராயம் தான் குடிக்கிறோம்னு தெரிஞ்சே குடிச்சிருக்கிறாங்க. அதுல அசம்பாவிதம் நடந்துருது, விஷச்சாராயம் வந்துருது, அதை அதனால அவங்க இறந்துடுறாங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு இழப்பு இழப்பு தான், அவங்களுக்கு பணம் கொடுக்குறீங்க. ஆனா மற்ற விஷயம் இருக்கு இல்லைங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா புயல் மழை காலத்துல கரண்ட் கம்பி அந்துழுகும், அதை தெரியாம போய் மிதிச்சு இறந்துருவாங்க அவங்க. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல சென்னைக்குள்ள ஒரு எருமை மாடு முட்டி ஒரு பெண் ரொம்ப காயமட்ட படுகாயம் அடைஞ்சாங்க. இந்த மாதிரியான பாதிப்புகள். ஏன்னா இது இதுல எல்லாம் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க எந்த தப்புமே பண்ணல, நடந்து போயிட்டு இருக்காங்க, கம்பி அந்து கடந்திருக்கு தெரியல, இறந்துட்டாங்க. இது வந்து விபத்து மாதிரி நடக்கிறது. அதே மாதிரி அந்த எருமை மாடு வந்து முட்டும்னு அந்த அம்மாவுக்கு தெரியுமா? அவங்க படுகாயம் அடைஞ்சிட்டாங்க, உயிரிழப்பு ஏற்படல, இந்த மாதிரி சொல்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரோட்ல போயிட்டு இருக்கோம், ஒருத்தங்க மது போதையில வந்து நம்ம மேல இடிச்சு இடிச்சிடுறாங்க, காயம்படுது, இல்ல சில சமயம் வந்து துரதிருஷ்டவசமா உயிர் போயிருது. அந்த மாதிரியான உயிரிழப்புகள், அது அந்த உயிரிழப்புகளுக்கு வந்து நாம இவ்வளவு கொடுக்குறோமா, இந்த பத்து லட்சம் கொடுக்குறோமா? அதாவது வந்து இறந்தவங்க வந்து எந்த விதமான தவறுமே செய்யாம யாரோ தந்தை செஞ்ச தப்புல இறந்துருப்பாங்க. இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்னால ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று படிச்சோம் பேப்பர்ல. ஒரு ஒரு குடும்பத்துல இருந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்தபோது எதிர்க்க வந்து ஒரு பெரிய வாகனம் வருது. அந்த பெரிய வாகனத்துல வந்தா நாலு பேர் வந்திருக்காங்க, நாலு பேர் மது போதையில இருந்திருக்காங்க, ட்ரங்க் அண்ட் டிரைவ் ஆக்சிடென்ட். அந்த கார்ல கோயிலுக்கு போயிட்டு வந்த அப்பாவிகள் நாலு பேர் அவுட், குடும்பத்தோட அவுட்டு. அது நம்ம பேப்பர்ல படிச்சோம். இந்த இடத்துல எந்த எந்த விதமான ஒரு தவறும் செய்யாம ஆக்சிடென்ட்ல மது போதையில வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல வந்து ஆக்சிடென்ட் பண்ணவங்க, அதனால அந்த ஒரு அப்பாவிகள் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அதே மாதிரி இது இதுல பத்து லட்சம் கொடுத்து இதை விட ஜாஸ்தியான அவங்களுக்கு கொடுக்கணும் அந்த குடும்பத்துக்கு. அப்போ இதுல ஒரு நெருடல் இருக்கு. என்ன அப்படின்னா, எந்த விதமான தவறும் செய்யாம அடுத்தவங்கனால அடுத்தவங்களுடைய தவறுனால ஒருத்தங்க இறக்குறாங்க, இல்லை ஒரு இயற்கையில நடந்த ஒரு விஷயத்தினால இறக்குறாங்க, அவங்களுக்கு நாம பத்து லட்சம் கொடுக்கல. சில சமயம் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க சில விஷயங்களுக்கு, சில விஷயங்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஆனா இங்கே இறந்தவங்களுடைய தவறும் அதுல இருக்கு, கள்ளசாராயம் குடிச்சிருந்திருக்காங்க. ஆனா இதுக்கு பத்து லட்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது சரியா அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா வந்து சீமான்லாம் ஆணித்தரமா கேட்கிறாரு. சில விஷயங்கள் மற்ற தலைவர்களும் கேட்கறாங்க, இது எப்படி சரி அப்படின்ட்டு. சில தலைவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து இல்லைங்க, அந்த குடும்ப இழப்பில் இருக்குது, அதுக்கு எதுவும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு சில கட்சிகள் வந்து அவங்க கட்சி சார்பாக கொடுக்குறாங்க. கட்சி நிதியிலிருந்து கொடுக்கறது யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா கட்சி வந்து கட்சிக்கு வந்து எல்லாரும் பணம் கொடுத்து ஆகணும்னு கிடையாது. விருப்பப்படுறவங்க கட்சி நிதி கொடுக்குறாங்க, அதுல இருந்து கட்சிக்காரங்க எடுத்து கொடுக்குறாங்க. ஆனா அரசு கஜானால இருந்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு அரசு பதில் சொல்லித்தான் ஆகணும். நீங்க வந்து பதில் சொல்லாம போனா ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இது வந்து நியாயம் கிடையாது. அடுத்ததுங்க, இந்த மது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால இறக்கிற இறப்புகள் நடந்துட்டு தான் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மது குடிச்சு இறக்கிறது, அதே மாதிரி மதுவுக்கு அடிமையாகி உடம்பு சரியில்லாம போய் இறக்கிறது, இதெல்லாம் வந்து அவவங்க சம்பந்தப்பட்ட விஷயம். அதே வந்து மதுவை குடிச்சு போட்டு வாகனத்தை ஓட்டி வந்து அடுத்தவங்களுக்கு இறப்பு ஏற்படுத்துறது, அதே மாதிரி மது அருந்து விட்டு போய் ஒரு கிரைம் நடத்துறது, அதே மாதிரி மதுவை வாங்கிட்டு வந்து பொது வெளியில உட்கார்ந்து குடிக்கிறது, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இதுக்கு இதுவரை அரசுகள் என்ன நடவடிக்கை எடுத்தது? சட்டத்தை கடமையா கடுமையாக்கணுமா இல்லையா? நீங்க கள்ளசாராயம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தானே மதுக்கடையில் அனுமதிச்சீங்க. அதற்கு மீறி கள்ளசாராயம் காய்ச்சினா என்ன தண்டனை? நீங்க ஒரு மாசம் ரெண்டு மாசம் உள்ள போயிட்டு வந்து மறுபடியும் அவங்க அதையே செய்யறாங்க. அதே அந்த தண்டனையை கடுமையாக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு பெயிலே கிடையாது. கள்ளசாராயம் காய்ச்சினா ஆயுள் தண்டனை, இல்லை ஏழு வருஷம் தண்டனை, அது வரைக்கும் பெயிலே கிடையாது. நான் பெயிலபிள் கொண்டு வரணும். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நான் பெயிலபிள் கொண்டு வரணும். இதுக்கு சம்பந்தப்பட்டது வந்து மாநில சட்டம் இயற்றணுமா மத்திய அரசு சட்டம் இயற்றணுமா அப்படிங்கிறது அது உங்களுக்கு தான் தெரியும். மாநில அரசு சட்டம் இயற்றணும்னா நம்ம தமிழ் தமிழ்நாடு அசம்பிளியில பாஸ் பண்ண முடிஞ்சது. மத்திய அரசு சட்டம் கொண்டு வரணும்னு இங்கிருந்து நாற்பது எம்பி போறீங்கல்ல, நீங்க வந்து ஒரு கட்சி எம்பியா இருக்கட்டும் பல கட்சி எம்பியா இருக்கட்டும் எந்த கட்சியா இருந்தாலும் நீங்க ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணீங்கன்னா மத்திய அரசுல இருக்கிறவங்க அது சரியான மசோதாவா இருந்தா பாஸ் பண்ணி தரதானே போறாங்க. அது கட்சி பேதம் பார்க்க போறாங்களா? அப்ப இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கலைன்னா இனிமேலாவது அந்த சட்டங்களை மாற்றுங்க. ட்ரங்க் அண்ட் டிரைவ் ஆக்சிடென்ட் பண்ணினால் கண்டிப்பா அதெல்லாம் வந்து கடுமையான தண்டனை, ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்கணும். ட்ரங்க் அண்ட் டிரைவ் ஆக்சிடென்ட் பண்ணி விபத்துல மரணம் ஏற்படுத்தினா கண்டிப்பா அந்த நபர் வந்து குறைஞ்சது ஒரு வருஷம் பெயில் இருக்கக்கூடாது. சட்டம் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் குறைஞ்சது ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாச்சு அவங்களையெல்லாம் உள்ள போடணும். இந்த மாதிரியான தண்டனைகள் கடுமையானா தான் மது அருந்தி விட்டு அசால்ட்டா வண்டி எடுத்துட்டு போலாங்கிற எண்ணம் வராது. என்ன சட்டங்கள் தண்டனைகள் கடுமையா இருந்தா தான் குற்றங்கள் குறையும். அதே மாதிரி ட்ரங்க் அண்ட் டிரைவ் நீங்க பிடிக்கிறீங்க, அவங்க விபத்தெல்லாம் ஏற்படுத்தல, வண்டி குறுக்கா ட்ரங்க் அண்ட் டிரைவ் பிடிக்கிறீங்க, நான் பெயிலபிள் உள்ள வச்சீங்கன்னா மக்கள் ஓட்டுவாங்களா? வண்டி ஓட்டுவாங்களா? குடிச்சு போட்டு வண்டி ஓட்டுவாங்களா? குடிச்சிட்டு வண்டி ஓட்டி விபத்து ஏற்படுத்தி ஏற்பட்ட மரணங்கள் இந்த கள்ளச்சாராய மரணங்களை விட அதிகம். நீங்க டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா புரியும். எத்தனை விபத்துகள் ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல ஆகி எத்தனை பேர் இறந்துருக்காங்க. அப்போ நீங்க இப்போ ஒரு ஐம்பது அறுபது பேர், இது போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இருபது பேர் என்னமோ, இதுக்கே நாம் இத்தனை கூக்குரல் இடுறோமே. ட்ரங்க் அண்ட் டிரைவ் விபத்தை ஏற்படுத்தி எத்தனை மரணங்கள் ஏற்படுது, அதுக்கு சட்டங்கள் கடுமையாகணுமா இல்லையா? இதை வந்து யார் செய்யறது? அரசு தானே செய்ய முடியும். அதே மாதிரி நீங்க இந்த கள்ளச்சாராய மரணங்கள்ல வந்து இழப்பீடு கொடுக்குறீங்க, அந்த இழப்பீட்டத்தை யாருகிட்ட இருந்து வசூல் பண்ணணும்? யாரு இந்த குற்றத்துக்கு வந்து துணை ஓனார், இந்த குற்றத்தை செஞ்சவங்க, இந்த குற்றத்தை கடு தடுக்க தவறியவங்க, இவங்க இருந்தா நீங்க இந்த பணத்தை வசூல் பண்ணி கொடுக்கணும். அரசு கஜானால இருந்து நீங்க எடுத்து இப்போதைக்கு அவசரமா கொடுத்தா கூட கண்டிப்பா இதற்கு இதுக்குண்டான தொகையை அவங்க இருந்தா அந்த சாராயம் காய்ச்சினவங்க, சாராயம் வித்தவங்க, அதுக்கு தடுக்க தவறிய அதிகாரிகள், அதுக்கு தடுக்க தவறிய மக்கள் பிரதிநிதிகள், இவங்க இருந்தாலும் நீங்க வசூல் பண்ணணும். அதுதான் நியாயம். அப்படி கொடுத்தீங்கன்னா தான் இனிமேல் இருக்கிற அதிகாரிகளுக்கு பயம் வரும். நாளைக்கு ஏதாச்சும் அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னா நம்ம சம்பளத்தில் பிடிச்சிருவாங்க, நம்ம மேல நடவடிக்கை எடுத்துருவாங்க அப்படிங்கிற பயம் வரும். நீங்க அரசு கஜானால இருந்து எடுத்து போட்டு அவங்கள ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபரோ ஒரு சஸ்பெண்டோ பண்ணீங்கன்னா என்ன ஆக போகுது? பழையபடி வந்து அவங்க அதையே தான் செய்ய போறாங்க. இது கண்டிப்பாக அரசு கண்டிப்பா இதையெல்லாம் பரிசீலனை பண்ணணும். இல்ல எனக்கு என்ன அப்படின்னா அப்படி இப்படியே தான் போயிட்டு இருக்கும். அடுத்ததுங்க, மக்கள் மக்களுக்கு ஒண்ணு சொல்றேனுங்க, நம்ம தேவை நாம தான் பார்த்துக்கணும். நம்ம ஒரு நல்ல நபருக்கு ஓட்டு போட்டா நல்லவங்க வந்து நல்ல சட்டங்களுக்கு இயற்றுவாங்க, நல்ல நிர்வாகம் பண்ணுவாங்க. நம்ம நல்லது பண்றவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தாலே இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளே நல்லது செய்வாங்க. இல்ல நல்லதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை, கடைசியில கொண்டு வந்து ஏதோ செஞ்சோம்னா ஓட்டு போட்டுருவாங்க. இல்ல இப்ப நம்ம ஓட்டு போறது எதையெல்லாம் வச்சு ஓட்டு போறோம்னு யோசனை பண்ணி பாருங்களேன். இப்ப நம்ம தனிப்பட்ட முறையா யோசனை பண்ணிக்கங்க, நம்ம எதையெல்லாம் வச்சு ஓட்டு போடுறோம். ஒண்ணு, கட்சி பார்த்து ஓட்டு போடுறோம். எனக்கு இந்த கட்சி பிடிக்கும், அதனால அந்த கட்சி என்ன தப்பு செஞ்சாலும் நான் வந்து அதுக்கு முட்டு கொடுப்பேன். இது ஒரு வகை. என்ன இருந்தாலும் நான் அந்த அந்த கட்சி பிடிக்குங்க, அந்த கட்சி தலைவரை பிடிக்கும், அது ஏதோ அவருக்கு தெரியாம நடந்திருக்குங்க, இப்படி லேம் எக்ஸ்கியூசஸ் இப்ப பண்ணிட்டு அந்த கட்சிக்கு நாம ஓட்டு போடுறோம். ரெண்டாவது இன்னொரு இது, நாங்க எப்பவுமே இந்த கட்சிக்கு தானுங்க ஓட்டு போடுவோம், மாத்தியே ஓட்டு போட மாட்டாங்க, அது எங்க குடும்பமே இந்த கட்சிக்கு தானுங்க ஓட்டு போடுவோம் இப்படிங்கிற கேட்டகரி ஒன்று இருக்கு. நல்லது கெட்டது பார்த்து போடுறவங்க அவங்கள விட்டுருங்க. அதே மாதிரி யாரு பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறது ஒரு கேட்டகரி. அதே மாதிரி நான் ஒரு கட்சியில் இருக்கிறேன், அந்த கட்சி எங்க போய் கூட்டணி சேருதோ அங்க நான் ஓட்டு போடுவேன், இது ஒரு கேட்டகரி. நான் ஒரு ஜாதியை சேர்ந்தவன், ஏன் ஜாதிக்காரன் நிற்கிறேன், அதுக்காக நான் ஓட்டு போடுறேன், இப்படி ஒரு கேட்டகரி. கொஞ்சம் மாத்தி நல்லவங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா கண்டிப்பா மாற்றம் நடக்கும். இல்லைன்னா இதெல்லாம் நாலு நாள் அரசியல், ஒரு நாலு நாள் மீடியால பரபரப்பா பேசப்படும். எதிர்கட்சிக்காரங்க ஆளுங்கட்சி குறை சொல்லுவாங்க, ஆளுங்கட்சிக்காரங்க நீ உங்க ஆட்சியில் அது நடக்குது அப்ப என்ன பண்ணீங்க அப்படின்னு திருப்பி கேட்பாங்க. இப்படி போயிட்டு இருக்கும், அரசியல் லாபி தான் ஓடிட்டு இருக்கும். மக்கள் மாறி நல்லவங்களுக்கு வாக்களிச்சால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கட்டுப்படுத்த முடியும்.
மற்றது உங்க முடிவுக்கு விட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவசுப்பிரமணியம் அப்புசாமியின் நன்றிகளும் வணக்கங்களும்.